மண்ணின் மைந்தர்கள்.
விழி மாநகர் என்றும் நடுநாடு என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் சான்றோர்கள் பலர் தோன்றியுள்ளனர்.
செஞ்சியை ஆண்ட தேசிங்கு ராஜன், சுந்தரமூர்த்தி நாயனார், காஞ்சி பெரியவர் பரமாச்சாரியார் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், சடையப்ப வள்ளல், ஆசுகவி காளமேகப் புலவர், மெய்ப்பொருள் நாயனார், கோப்பெருஞ்சிங்கன், வள்ளல் காரி, சென்னை ராஜதானி முதல்வராக இருந்த Omandur P.
Ramasamy Reddiar, S.
S.
Ramasamy Padayachi, Thangaraj Mudaliar, அ.
Govindasamy, Shanmuga Udaiyar, Natesa Mudaliar, Tindivanam Ramamoorthy, Thirukkural we.
Munusamy, கவிஞர் உளுந்தூர்பேட்டை சண்முகம் முதலியோர் குறிப்பிடத்தக்கவர்கள்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த மாவட்டத்தில் பிறந்தவர்.
கம்பரை வளர்த்து ராமாயணம் அரங்கேற்ற உதவியவர்.
ஈழத்தில் பஞ்சம் வந்த காலத்தில் தமிழகத்தைச் சார்ந்த சடையப்ப வள்ளல் என்பார் கப்பல்களில் உணவுப் பண்டங்களை அனுப்பி வைத்தார் என்று புதுச்சேரி கல்வெட்டு சொல்கிறது. சோழநாட்டுத் தேரெழுந்தூரில் பிறந்த கவிக்கம்பரை சிறுவயது முதலே தத்தெடுத்து வளர்த்து ராமாயணம் அரங்கேற்ற உதவியவர் அப்போதைய திருவெண்ணை நல்லூரின் மன்னரான உடையார் சடையப்ப வள்ளல். கம்பர் அந்த நன்றிக் கடனிற்காக கம்பர்தான் எழுதிய கம்பராமாயணத்தில் பத்து பாட்டிற்கு ஒரு பாட்டில் திருவெண்ணெய்நல்லூர் உடையார் சடையப்பர் என்ற வள்ளலை போற்றிப் பாடினார் கம்பர். ஆனால் ஒட்டக்கூத்தன் அதனை ஏற்காமல் அவையில் கலகம் செய்தது அதை மாற்றி எழுதுமாறு கூறினார். எனவே கம்பர் அவரைப் பற்றி நூற்றிற்கு ஒன்றாக மாற்றினார். இதனையும் ஒட்டக்கூத்தர் ஏற்கவில்லை. பின்னர் ஆயிரம் பாட்டிற்கு ஒரு பாடல் வீதம் மாற்றிவிட்டார் கம்பர்.
பிறகு அவையில் இருந்த ஒட்டக்கூத்தனை பார்த்து கம்பர், என்னப்பன் சடையப்பன் பத்தில் ஒருவனாய் நூறில் ஒருவனாய்த்தான் நான் நினைத்தேன்.
ஆனால் அவன் ஆயிரத்தில் ஒருவனென நீங்களே உலகிற்கு உணர்த்திவிட்டீர்கள் என்றார்.
ஆற்று வளம்.